கத்தோலிக்க திரு அவையின் மண்ணக தலைவராக இருந்தவர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி இவருக்கு ஏற்பட்ட உடல்நல குறைவினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உலக மக்களின், குறிப்பாக கத்தோலிக்க மக்களின் மன்றாட்டின் பேரிலும் மருத்துவர்களின் அயராத உழைப்பின் பேரிலும் நலம் பெற்று இல்லம் திரும்பினார். அணைய போகும் விளக்குத்தான் மிகவும் பிரகாசமாக எரியும் என்பார்கள். அதுபோல இல்லம் திரும்பிய திருத்தந்தை இன்னும் சிறிது காலம் நம்மோடு இருப்பார் என்று நாம் அனைவரும் நம்பினோம். உலகமும் அதை எதிர்பார்த்தது. ஆனால் மாறாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாஸ்கா பெருவிழா அன்று நம் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவரின் ஆசியை வழங்கி மறுநாள் திங்கட்கிழமை காலை ஏழு முப்பத்தைந்து மணி அளவில் இவர் காலமானார். இந்த துக்க செய்தி நம் அனைவரையும் மாறா துயரத்தில் ஆழ்த்தியது. இவர் ஒரு புதுமை பித்தன். இவ்வுலகை ஒரு புதுமையான, அன்பான, மகிழ்ச்சி மிக்க உலகாக மாற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் மூழ்கியிருந்தார். எனவேதான் அவரை ஒரு புதுமை பித்தன் என்று சொல்கின்றேன். திருத்தந்தை அவருடைய பதவி காலத்தில் பல சுற்று மடல்களை வெளியிட்டிருந்தார். கத்தோலிக்க மக்களின் நலன் கருதி, இவ்வுலகின் நலன் கருதி பல சுற்று மடல்களை வெளியிட்டார். அதில் ஒன்றுதான் என்னை மிகவும் கவர்ந்த லாவ்டாத்தோசி என்ற சுற்றுமடல். புகழனைத்தும் உமக்கே ஆண்டவரே என்ற அந்த சுற்றுமடலில் இவர் பல உலக நலனுக்கான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். உலக நாடுகள் சுயநலத்தின் பேரில் சுற்றுச்சூழலை பாழ்படுத்தி எதிர்கால தலைமுறை முறையினருக்கு பெரும் ஆபத்தான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் இவரது இறைவா உமக்கே புகழ் அனைத்தும் என்ற லாடாத்தோசி சுற்றறிக்கை உலகத் தலைவர்களின், குறிப்பாக ஐநா போன்ற பெரும் பேரவைகளின் கவனத்தை ஈர்த்தது. இவ்வுலகம் நம் அனைவருக்கும் பொதுவான இல்லம் என்ற கருத்தை மிகவும் தெளிவாக வலியுறுத்தினார் இந்த சுற்றுமடலில். இது தனி ஒரு மனிதனுக்கோ செல்வந்தற்கோ உரித்தான ஒரு உலகம் அல்ல, இது பொது இல்லம், அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய ஒரு பொது இல்லம் என்ற ஒரு கருத்தை மிகவும் தெளிவாக வலியுறுத்தி கூறியிருந்தார். இந்த கருத்தை எவரும் எதிர்க்கவில்லை, அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இவரின் இந்த போதனை இவ்வுலக பாதுகாப்பிற்கான கடவுளின் அழைப்பு என்று கூற வேண்டும். இத்தகைய நல்லெண்ணம் கொண்ட இவர் வான்வீட்டில் அமைதியில் இளைப்பாற மன்றாடுவோம். இவர் வான்வீட்டில் மகிழ்ந்திருப்பாராக. நன்றி.